ஓம் நமச்சிவாய. வேலும் மயிலும் துணை. இது உங்கள் Poojaiyum Bowbowvum. இன்று 11/7/2025 வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. இன்றைய சிந்தனை: தேவையில்லாத கேள்விக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்களின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.